Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bharathi Padasalai. இந்த வீடியோவில் நம்ம கண்ணதாசனை பற்றின தகவல்களை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். கண்ணதாசனோட இயற்பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா முத்தையா. அவரோட சிறப்பு பெயர் வந்து கவியரசு. கண்ணதாசனோட பிறப்பிடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் சிறுகுடல்பட்டி என்ற சிற்றூரில் வந்து அவர் பிறப்பார். பெற்றோர் பார்த்தீங்கன்னா அப்பா பேர் வந்து சாத்தப்பன், அம்மா பேர் வந்து விசாலாட்சி. பிறப்பு வந்து இருபத்தி நாலு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. இறப்பு பார்த்தீங்கன்னா பதினேழு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. இதழ்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தென்றல், சண்டமாருதம், முல்லை, கண்ணதாசன், தமிழ் மொழி இதெல்லாம் வந்து கண்ணதாசன் நடத்திய இதழ்கள். அவரோட புனைப்பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா காரைமுத்து புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன், ஆரோக்கியநாதன், கமகப்பிரியா. கண்ணதாசனோட சிறப்பு என்னென்னு பார்க்கலாம். இவர் வந்து தமிழக அரசின் இரண்டாவது அரசவை கவிஞர். முதல் அரசவை கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் வந்து தமிழக அரசோட முதல் அரசவை கவிஞர். இரண்டாவது அரசவை கவிஞர் வந்து கண்ணதாசன். சேரமான் காதலி என்ற ஒரு நூலுக்காக வந்து சாகித்ய அகாதமி விருது பெற்றிருப்பார். அண்ணாமலையார் நினைவு பரிசும் பெற்றிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் கலங்காதிரு மனமே என்ற திரைப்பட பாடலை எழுதி திரைப்பட பாடலாசிரியர் அறிமுகமாவார். அடுத்து இவரோட நூல்கள் பற்றி பார்க்கலாம். கவிதை நூல்கள் என்ன பார்த்தீங்கன்னா ஆட்டனந்தி ஆதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி மகாகாவியம், இயேசு காவியம், தைப்பாவை இதெல்லாம் க கண்ணதாசனோட கவிதை நூல்கள். புதினங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி, வேளங்குடி திருவி அதெல்லாம் புதினங்கள். தன் வரலாறு என்னென்னு பார்த்தீங்கன்னா வனவாசம், மனவாசம் இது ரெண்டும் தன் வரலாறு. அவரோட நாடக நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ராச தண்டனை, இது வந்து கண்ணதாசன் நாடக நூல். இது வந்து கம்பர் அம்பிகாவதி வரலாற்றை பின்பற்றி எழுதப்பட்ட ஒரு நூல் தான் ராச தண்டனை. கட்டுரை வந்து அர்த்தமுள்ள இந்து மதம். மேற்கோள்கள் மேற்கோள்கள் பார்த்தீங்கன்னா நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை, விதி செய்த குற்றமின்றி வேறு யாரம்மா. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை. மாற்றம் எனது மாநில தத்துவம். செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன். போற்றுபவர் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுபவர் தூற்றட்டும், தொடர்ந்து செல்வேன். இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி, எத்தனை வீண் கனவு. இதெல்லாம் வந்து என்னோட மேற்கோள்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. கண்ணதாசனை பற்றின எல்லா தகவலும் நம்ம பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம பாரதி பாடசாலை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.